வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம ஆயிரத்தி இரநூறு வருட பழைய ராமர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு குட்டி கோயில் காமிக்கிறேன். இது வந்து ராமர் கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில். நீங்கள் ராமர் கோயிலேருந்து வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தா வந்துட்டு ஒரு முருகர் கோயில் மலையில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் அங்கே போயிருக்கேன், சக்தி வாய்ந்த கோயில் அப்படிலாம் சொன்னாங்க. நிறைய பேர் வந்துட்டு உங்களுக்கு ஜூம் பண்ணி கே காமிக்கிறேன். இவங்க வந்து குட்டியாக வந்து ஒயிட் ஒயிட் கலர் கோயில் மாதிரி இருக்கும். ஸோ அதான் வந்துட்டு அந்த முருகர் கோயில். இங்கேருந்து வெளில வந்து பார்த்தா இதாங்க வந்து இந்த ராமர் கோயில். இந்த ராமர் கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு அப்படின்ற ஒரு ஊரில் படவேடு கோயிலும் இங்கே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா அந்த கோயில் இருக்கும். இந்த கோயிலை பார்க்கும்போது வந்துட்டு இப்போ ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருந்தால் ஆயிரத்தி இரநூறு வருட பழைய கோயில் மாதிரி தெரியல. பட் ஆனால் உண்மையாகவே இது ஆயிரத்தி இரநூறு வருட பழைய கோயில். இங்கே நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு வாட்டர் பெயிண்ட் பண்ண மாதிரி ஸ்கை மாதிரி இருந்தது. சூப்பராக பார்க்கவே வந்துட்டு அது மேபி வந்து அப்போலேருந்தே இருக்கா, இல்லை இப்போ அவங்க ரெனோவேட் பண்ணும்போது அந்த பெயிண்ட் பண்ணாங்களான்னு தெரியல. பட் பார்க்க சூப்பராக இருந்தது. இது இந்த ஊரில் வந்துட்டு இந்த படவேடுமான உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய பேர் வந்துட்டு மேல்மருவத்தூருக்கு மாலை போட்டுட்டு வரவங்க அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு வருவாங்க படவேட்டு கோயிலுக்கு. அந்த கோயிலில் வந்துட்டு அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களாகவும் மண்சோறு நிறைய சாப்பிடுவாங்க அந்த கோயிலில். அதுக்கப்புறம் நிறைய வந்துட்டு சேவல்லாம் நீந்தி விடுவாங்க. உப்பு தான் வந்து இங்கே காணிக்கையே செலுத்துவாங்க படவேடு அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு. ஸோ அங்கே நீங்கள் ஒரு கிலோமீட்டர் மட்டும் நீங்கள் வந்தீங்க மேபி அங்கே அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோயில் பயங்கர வருதுங்க, பார்க்கலாம் சூப்பராக இருந்தது. இந்த கதவுங்களாம் பயங்கர பெருசாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயில் சப்போஸ் உங்களுக்கு போயிருக்கீங்க அதை தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கேனிங் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த கோயிலை ஸ்ட்ரைட்டாக பாருங்கள். இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஸ்ட்ரைட் வியூ இதான். இப்போ நான் காமிச்சதான் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் வியூ வந்துட்டு கொடிக்கம்பம் நேராக வந்து மூலவர் உங்களுக்கு வந்து சிலை இருக்கும். ஸோ மூலவருடைய இது இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த வந்துட்டு மணி மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மணி மண்டபம் பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் அதாங்க ஞாபகம் வரும். அந்த வந்து மனுநீதி சோழனுடைய கதை தான் ஞாபகம் வரும். ஸோ எனக்கும் அது ஞாபகம் வந்தது. இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்க, ஆ ஒன்று சொல்லணும்னு நினச்சிங்க, பயங்கர க்ளீனாக இருந்தது கோயில். இது வந்து பப்ளிக் வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறாங்களா இல்லை வந்து ப்ரைவேட் வந்து கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணுறாங்களா, யார் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல. செம்ம க்ளீனாக இருந்தது. இந்த இலை தவிர மற்றவங்களுக்கு நான் கீழே காமிக்கிறேன், டஸ்ட் சுத்தமாக வந்துட்டு பயங்கர க்ளீனாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்ததுங்க. இதில் என்ன இரண்டு சிறப்பம்சம் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நடுவில் வந்துட்டு நான் அந்த சிறப்பம்சம் பற்றி சொல்கிறேன். எந்த கோயிலையும் இல்லாத சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு ஒரு சிலை காமிக்கிறேன். அந்த சிலையில வந்துட்டு எல்லா கோயில்லையுமே வந்து ராமர் வந்துட்டு எப்படி கை வச்சிருப்பாங்கன்னா முகத்தை நோக்கி வந்துட்டு உள்ளங்கை வச்சிருக்க மாட்டாங்க, வெளி பக்கம் தான் வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் முகத்தை நோக்கி அந்த முத்ரா வந்துட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அந்த முத்ரா வந்துட்டு முகத்தை நோக்கி வச்சிருப்பாங்க. ஸோ இதான் முதல் சிறப்பம்சம். உங்களுக்கு இரண்டாவது சிறப்பம்சம் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து நிறைய மரம்லாம் வச்சுருந்தாங்க, பயங்கர க்ளீனாக இருந்ததுங்க. இது வந்து நான் அந்த வீடியோ பெருசாக எடுக்கவில்லை, பெருசாக வந்துட்டு வீடியோ எடுக்கவே விடலை. ஸோ அதுக்கப்புறம் பெர்மிஷன் கேட்டு தான் எடுத்தோம். சில ஏரியாஸ் வந்துட்டு அலோவே பண்ணல. அவங்க வந்துட்டு இல்லை இது வீடியோஸ் அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு இங்கே பிக்சர் வந்துட்டு நான் ஒரே ஒரு ஸ்டில்ல எடுக்க முடிஞ்சது எங்களால் கோயில் மூலம் வந்து. ஸோ உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்துட்டு அதை ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு நீங்கள் அதை பாருங்கள். இந்த கோயிலில் வந்துட்டு பயங்கரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளீன் தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான வைப். நீங்கள் வந்து ஒரு மாதிரி டென்ஸ்டாக இருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வரலாம். ஸோ இதான் வந்து சென்னி ஸோ இதுதாங்க வந்து செண்பகவல்லி சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க அம்மையார். ஸோ வந்துட்டு இந்த மாதிரி இந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, சம்பங்கி, இது வந்து எல்லாத்துலேயுமே தொங்க விட்ருக்காங்க. உள்ளே போடல, மேபி இது ஏதாச்சும் ரீசனான்னு தெரியல. பட் ஆனால் அது உங்களுக்கு கீழே காமிக்கிறேன் பாருங்க. இலையை தவிர ஒரு சின்ன பேப்பரோ அந்த விபூதி மாடு எதுவுமே வந்துட்டு அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க.
நமக்கு வந்து மனசுக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு மாதிரி நம்ம லைஃப் மெக்கானிக்கலாக போயிட்டுருக்கு, நம்ம ஏதாவது வெக்கேஷன்ஸ் இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் வந்து நம்ம மனசு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த கோயிலுக்கு வரலாங்க. அவ்வளோ அமைதியாக இருந்தது. இதோ இதாங்க வந்துட்டு அந்த அந்த இடம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி கா அந்த கிளைமேட் பாருங்க. அன்றைக்கி ஃபைவ் ஓ கிளாக் ஈவினிங் டைமில் தான் போயிருந்தோம். ஸோ வந்து செம்மையாக கிளைமேட் பார்க்க மழை வர மாதிரி இருந்தது. தென் அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இங்கே அவ்வளோ அதிகமாகலாம் வரல. மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு மேபி அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நானுமே திருவண்ணாமலை மாவட்டம் தான். பட் ஆனால் வந்து எனக்கே வந்து தெரியல. ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து மேபி எனக்கு தெரியாமல் இருக்கலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது உங்களுக்கு போய் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து படவேடுக்கு வந்தால் போய் பார்க்கலாம். இதாங்க வந்து விஷ்ணு துர்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ இங்கேயும் பாருங்கள், அந்த மாலை தான் தொங்க போட்டிருக்காங்க. மேபி வந்து நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து படவேடுக்கு நிறைய நிறைய பேர் வருவாங்க. ஸோ வந்து நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிறைய பிளேசஸ் இருக்குது. அது இந்த பிளேசஸ் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இடம் வந்துட்டு. நீங்கள் ஒரு மாதிரி நம்ம அம்மாக்கெலாம் சொல்லுவாங்களா, அப்பா கடுப்பாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ வந்து அவங்க வந்து ஏதோ கோயிலுக்கு போனால் அமைதியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதாங்க அந்த யாழி. இதை நான் ரொம்ப ரசித்து பார்த்தேங்க. எப்படி இதை வந்துட்டு செஞ்சாங்கன்னே எனக்கு புரியல. அவ்வளோ அழகாக இருந்தது இந்த யாழி வந்துட்டு. ஸோ இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு இதுக்கு மேலே தெரியும், எனக்கு வந்து அந்தளவுக்கு தெரியல. ஸோ அந்த கோயிலை பற்றி உங்களுக்கு இதுக்கு மேலே தெரியும், இது வரலாறு தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ வந்து தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இங்கே நான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக காமிக்கிற பார்த்தீங்களா, அந்த குட்டி கோயிலுக்கு நேராக தான் வந்து மூலவர் இருக்காங்க. ஸோ இந்த கோயிலுக்கு இதோ இங்கே தாங்க அலோவ் பண்ணல, போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நானும் எதுக்குடா ஒம்பு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போல உள்ள போகிறப்ப ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது சொன்னாங்க. ஸோ நான் வந்து அப்படியே ரிட்டன் வந்துட்டேன். இங்கே வந்து குட்டியாக ஒரு பிளா ஒரு கிணறு காமிக்கிறேன். அந்த கிணறு தாங்க இது. இது வந்து இரண்டாவது சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த கோயிலுடைய அந்த மூலவருடைய பிக்சர் காமிக்கிறேன். அந்த பிக்சரில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ராமருக்கு முன்னாடி வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். ஸோ அந்த ஆஞ்சநேயர் வந்துட்டு நிறைய ஓலைச்சுவடிகள் வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோ இதாங்க இந்த ராமர், இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆஞ்சநேயர். இந்த முத்ரா சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த முத்ராஸ் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு நம்ம கை எப்படி இருக்கணும், உள்ளங்கையை நோக்கி வந்து எப்பவுமே வச்சிருக்க மாட்டோம்.
போகிற வழி இரண்டாவது சிறப்பம்சம் என்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கே வந்து அனுமன், அதாவது ஆஞ்சநேயர்னு சொல்லக்கூடிய அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா ஓலைச்சுவடிகள் வந்து வச்சிருப்பாங்க.
எப்பவுமே வந்து பின்னாடி வச்சிருக்க மாதிரி தான் எல்லாத்துலேயும் வரும். இதில் வந்துட்டு ராமர் வந்து உள்ளங்கையை வந்துட்டு முகத்தை பார்த்த மாதிரி வச்சிருப்பார். முதல் சிறப்பம்சம்.
இதாங்க வந்து போகிற வழி வந்து படவேடு கோயில் சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கேருந்து உள்ளே போகிற வழி அதான்.
இரண்டாவது சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து ஓலைச்சுவடி வச்சிருப்பார் ராமருக்கு முன்னாடி.
இதுதான் இரண்டு சிறப்பம்சம்.
அதான் இரண்டாவது சிறப்பம்சம்.
நம்ம வந்து உள்ளங்கை வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் காமிக்கிற மாதிரி இருக்கிறத வந்துட்டு இவர் வந்து திருப்பி வச்சிருப்பார், தன் முகத்தை பார்த்த மாதிரி வந்துட்டு அவர் வச்சிருப்பார் கையை.
இதாங்க படைவீடு கோயில். உங்க எல்லாத்துக்குமே தெரியும் இந்த படவேடு அம்மன் கோயில். ஸோ இங்கேருந்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒன் கே கரெக்டாக நீங்கள் அப்படியே பசங்க கிட்ட இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டே நம்ம வந்துட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் நம்ம வாக்கபிள்லேயே போயிடலாம், பிரச்சனை இல்லை பெருசாக.
ஸோ ஒரு முதல் சிறப்பம்சம். இரண்டாவது சிறப்பம்சம் வந்து ஆஞ்சநேயர் அனுமன் வந்துட்டு ராமருக்கு முன்னாடி ஒரு குட்டி சிலை வச்சிருப்பாங்க. அங்கே வந்துட்டு வந்து எல்லா ஓலைச்சுவடிகளும் அவர் கையில் இருக்கிறத சொன்னாங்க.
ஸோ வந்து நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா அண்ணாமலையார், சாத்தனூர் டேம், ஸோ குறிப்பிட்ட இடம் மட்டும் நிறைய இடம் இருக்கும்.
இதான் படவேடு கோவில். உங்க எல்லாத்துக்குமே தெரியும் படவேடு கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ வந்து படவேடுக்கு வந்தீங்கன்னா தாராளமாக இந்த கோயில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ஸோ உங்களுக்கு இது காமிச்ச பார்த்தீங்களா, இங்கே இருந்து உள்ளே நம்ம போனால் வந்துட்டு உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே ஒரு கோயில் இருக்குது.
இன்னொரு கோயில் இதே மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை.
பட் ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை. உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் போகணும், உங்களுக்கு வந்துட்டு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் படவேடு வந்தால் ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, சும்மா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டே போகிற மாதிரி ஒரு one to one point five kilometre ஆவால் தான் வரும்னு நினைக்கிறேங்க.
நிஜமாவே இந்த கோயிலை பார்த்தா ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழைய கோயில் மாதிரியே தெரியலங்க. அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்க வந்து வரலாம். ஸோ கும்பகோணம் சைடில் வந்து விட்டல் அப்படின்னு ஒரு டெம்பிள் இருக்கும்.
அதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம்.
அதுவுமே கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக எனக்கு பிடிக்கும், பார்க்க வந்து ரொம்ப அழகாகவே இருக்கும்.
ஸோ உங்களுக்கு இந்த திருவண்ணாமலைக்கு வந்தீங்க, மேபி வந்துட்டு உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், த்ரீ ஃபோர் டேஸ் இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்ணால் பாருங்கள்.
ஸோ படவேட்டுக்கு வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Tata, bye bye, take care. இந்த வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Subscribe.
Tata, bye bye, take care.